ராணிப்பேட்டை மாவட்டம் காரிப்பாக்கம் ஒன்றியத்திற்குட்பட்ட பணிகள் கூட்டு சாலை பகுதியில் மக்களின் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இதில் சுமார் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், இலவச வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, விதவை உதவித்தொகை, கல்வி உதவித்தொகை, சிமெண்ட் சாலை, குடிநீர் வசதி உள்ளிட்டவை கேட்டு மனு அளித்துள்ளனர். இந்த முகாமினை அமைச்சர் ஆர். காந்தி, மாவட்ட ஆட்சித்தலைவர் ஜே.யு. சந்திரகலா ஆகியோர் ஆய்வு செய்தனர். தொடர்ந்து விவசாயிகளுக்கு பண்ணை பொருள்கள், துவரை விதைகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்கள். அப்போது பேசிய அமைச்சர், பொதுமக்கள் வழங்கிய மனுக்களை பரிசீலனை செய்து அதற்கு உண்டான உரிய நடவடிக்கை எடுக்கவும், தேவையான நலத்திட்டங்கள் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார்.
அண்ணாதுரை.
இப்படி பாருண்ணா, இங்க பாருங்க.
பெருமாள், வெங்கடேசன் சின்னப்பா, சன் ஆறுமுகம், இவருக்கும் துவரை தொழில் செய்வதற்கான மின்னெடுப்பு யானை தங்கமணி.